Hi friends, welcome to happy family vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்கார்த்திகை vlog தான். திருக்கார்த்திகைனா என்ன, தீபம் ஏற்றுறது, அதுக்கப்புறம் கொலக்கட்டை வைக்கிறது, அதுதான். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஓலை கொலக்கட்டை தான் வைக்க போகிறேன். ஓலை கொலக்கட்டை வந்து நான் முன்னாடியே செஞ்சுருக்கேன், அது வந்து எனக்கு பிரச்சனை இல்லை. இன்னொன்று என்ன அப்படின்னா சீடை செய்யலான்ட்டு பார்த்தேன். சீடை வந்து வெடிக்கும் அப்படிங்கிறதுல நிறையா பேர் வந்து சீடை செஞ்சால் வெடிச்சு செதறும், நம்மளுக்கு பயமாக இருக்கும் அப்படின்னாங்க. அதனால கொஞ்சம் அது செஞ்சதே இல்லை, கொஞ்சம் பயமாக இருக்கும். சரி இன்றைக்கி செஞ்சு தான் பார்ப்போமே,
நம்ம கொஞ்சம் தைரியமான ஆளா இருக்கனால சரியா போச்சு. கொஞ்சம் பயந்த ஆளா இருந்தா அப்படியா?
அப்படி என்ன வெடிச்சிட போகுது அப்படின்ட்டு இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம், பார்க்கலாம். என்னோட வாய்ஸ் வந்து உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரியல, ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நல்ல மழை. எங்கள் ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மழை பெய்யுது. அதனால வாய்ஸ் வந்து அவ்வளோ கிளியராக உங்களுக்கு கேட்குதான்னு தெரில. ஓலை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒன் வீக்குக்கு முன்னாடி நான் சொன்னேன்ல, அப்பா வந்து ஓலை கொண்டு வந்திருக்காங்க, இதை கொண்டு நான் துணியில் சுற்றி வைப்பேன், அது எப்படி இருக்குன்னு பார்ப்போன்னு கொண்டு வச்ச மாதிரி அப்படியே இருக்குது. இப்போ நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன், அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், நான் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஒரு துண்டை வந்து ஈர பண்ணி அப்படியே சுற்றி வச்சுருந்தேன். அப்பப்போ என்ன செய்வேன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டே இருந்தேன். இப்போ லைட்டாக கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. சரி நம்மளுக்கு மழை பெய்யுதுல தண்ணி தெளிக்க வேணாம்னு வச்சுருந்தேன். ஆனால் ஓலை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. வாவ், நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி ஓலை செய்ய வேண்டியதான். சூப்பராக இருக்குது. ஓகே, நம்ம கட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து மாவு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒன்று ஒன்றா செய்யலாம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த மயில் இறகுலாம் நம்ம வைப்போம். படிக்கும்போது வந்து புக்குக்குள்ளே வந்து மயில் இறகு வைப்போம். அந்த மயில் இறகு வந்து குட்டி போடுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் வந்து பண்ணது கிடையாது, குட்டி போடுங்கிறதெல்லாம் நம்மளாம் யோசிக்க மாட்டேன். ஆனால் என்னன்னா அந்த மயில் இறகுக்கு பசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓலையிலேருந்து ஒரு மாதிரி இந்த ஒரு மாவு மாதிரி வரும். இதை எடுத்து அந்த மயில் இறகுல வச்சு புக்குக்குள்ளே வச்சு மூடி வைப்போம். இது வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம், நான் பண்ணியிருக்கேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இந்த மாதிரி யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். நிறைய கிறுக்கு வேலைகள் இந்த மாதிரி நிறையா நம்மளாம் பண்ணியிருப்போம். அதில் இது ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ஓலையை கட் பண்ணிட்டு மாவெல்லாம் பிசைஞ்சு ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த வெல்லத்தை வந்து உடச்சி பொடி பண்ணி எடுத்துக்கிறோம். இது வந்து பாகு ரெடி பண்ணுறதுக்கு. இப்போ சீடைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அளவு உண்டு, மெஷரிங் பண்ணி பண்ணணும், மாவு எவ்வளோ எடுக்கும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறது. ஆனால் நம்மளுக்கு வந்து கொலக்கட்டைக்கு அப்படி இல்லை, நம்மளுக்கு இனிப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். அதனால ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா நம்ம கொலக்கட்டைக்கு தேவையான மாவு வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்க போகிறேன். இனிப்பு வந்து ஒரு சில பேர் நிறையா சேர்ப்பாங்க, ஒரு சில பேர் கம்மியாக சேர்ப்பாங்க. ஆனால் நம்ம மீடியமாக சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் நல்லா சாப்பிட்லாம். அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த திகட்டும், சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு வந்து திகட்ட ஆரம்பிச்சிடும். ஓகே, நல்லா பொடி பண்ணியாச்சு. இப்போ இது வந்து பாகு காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இது வந்து தண்ணி ஊற்றினாலே அப்படி என்னடா இவ்வளோ பெருசாக போடுறாங்க தட்டாமன்னு நினைப்பீங்க. இது டக்குன்னு நம்மளுக்கு மெல்ட் ஆயிரும். ஃபஸ்ட்டு இது பாகு காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு வேலையாக போகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கடையில் உள்ள மாவு தான் வாங்கியிருக்கிறேன். எந்த மாவாக இருந்தாலுமே நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். சீடைக்குமே சரி, நம்ம வந்து சலிச்சு போடாமல் நம்மளுக்கு கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்துச்சு அப்படின்னா அது வெடிக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால் நம்ம கொலக்கட்டைக்குமே சரி அதுக்குமே கொஞ்சம் சலிச்சு எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் இதுக்கு என்னென்ன தேவையான பொருள் அப்படின்னா, பாசி பருப்பு இருக்குல்ல, அதை வந்து வறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் எள்ளும் வறுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து கொலக்கட்டைக்கும் வச்சுருக்கிறேன், அதுக்கப்புறம் சீடைக்கும் சேர்த்து. எள்ளுமே அப்படி தான். பாசிப்பருப்பு வந்து நம்மளுக்கு சீடைக்கு தேவையில்லை. நல்லா தான் இருக்குது. இதில் வந்து நம்மளுக்கு டிப்பி டிப்பியாக எதுவுமே இல்லை, நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து நம்மளுக்கு கொலக்கட்டைக்கு தேவையான மாவு. இப்போ பாகு ரெடியான உடனே ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இது வந்து நம்ம இது நிறையா போட்டாலுமே நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. நான் அளவாக தான் அதை வறுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எள்ளு எள்ளு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன். தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா கொஞ்சம். ஓகே, இது கூட பாகு ரெடியானோன்னா அதையும் சேர்த்து ஊற்ற வேண்டியதான். இது வந்து பாகு, வெள் வெல்லம் பாகு. இது வந்து ஃபில்டர் பண்ணி கொண்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் துரும்ப அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணுறது நல்லது. இதை வந்து கொஞ்சம் சூடாகவே நம்ம ஊற்றி அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நாங்களாம் சின்ன பிள்ளையில இப்படி செய்யும் போது என்ன செய்வோம் அப்படின்னா, இந்த மாவு பிசைஞ்சோடனே எங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு தாங்களேன்னு கேட்போம். நீ கேட்ப, அவன் சாப்பிட்டு பார்த்துட்டானா கேட்டுருவான். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு உருண்டை சாப்பிட்டு பார்ப்போம், அது நல்லா இருக்குன்னு சாப்பிடுவோம். ஆனால் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா சாமி கும்பிடணும், கும்பிட்டதுக்கப்புறம் தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு. இப்போ எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம வந்து கிறிஸ்டினுங்கிறதுனால நம்ம சாமி கும்பிட போகிறது இல்லை, பசங்களுக்காக தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால கேட்டாலும் நான் கொடுத்துருவேன்.
இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வழிக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க. உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அதனால ஒருத்தன் கேட்கலான்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கோம். தம்பி, இது நல்லா சூடாக போட்டு இப்படி பிசைஞ்சிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு சூடாக இருக்கிறதுனால தான் கரண்டிகிட்ட பிசைகிறோம். அதுக்கப்புறம் நல்லா கையில் போட்டு பிசைஞ்சோம் அப்படின்னா மாவு வந்து நல்லா இருக்கும் நம்மளுக்கு. என்ன அப்படின்னா மாவு தோனா மாவா, அது என்ன என்ன லாங்குவேஜில்? இந்த காலத்து பசங்களுக்கு வந்து நிறைய தெரிஞ்சிருக்கு, நம்மளுக்கு தான் ஒன்றுமே தெரியல. என்ன தம்பி? ஆனால் அது உண்மையான்றதும் எனக்கு தெரியல. சொல்றான்னு நம்ம ஏதோ நம்புறோம். நல்லா வந்துருச்சு.
கமெண்ட்ல வேணா கேட்டு பாருங்க.
ஓகே, இந்த கேட்டான் பார்த்தீங்களா, அந்த மாவு ஸ்ட்ரெச்சர், அதாவது அந்த பதத்தை பார்த்தோன்னே சாப்பிடணும்னு நமக்கு தோணும். சாப்பிட்டு பாரு. எங்கள் பாப்பா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவள் வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கா. இப்போ வந்தோடனே அவளும் பார்த்தோன்னே கேட்பா, என்ன அவளுக்கு மட்டும் என்ன கொடுக்குறீங்க அப்படின்ட்டு.
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இல்லை, சூப்பராக இருக்கும்.
நல்லாதான்
நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க, உங்களுக்கு தான் தெரியும். இப்போ நல்லா போட்டு நம்ம மாவு சூப்பராக இருக்கா?
சூப்பரா இருக்கு.
நாங்களாம் அப்படியே சுற்றி சுற்றி வருவோம், எப்படா வச்சு முடிப்பாங்க. இதுக்குன்னே சொல்லிடுவோம், கொஞ்சம் மாவு எடுத்து வச்சிருங்கம்மா, நாங்கள் லாஸ்ட்டாக கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறோம் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு ஞாபகம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது ஆசையே இல்லை, வேலையை எப்படா செஞ்சு முடிப்போம் அப்படின்ட்டு. என்ன தம்பி, நீயும் கொஞ்ச நாள் இதெல்லாம் ஆசைப்பட்டு சாப்பிடுவீங்க, அப்புறம் சாப்பிட டைம் இருக்காது. இதுதான் லைஃப், ஸ்பீடாக ஓடும்.
சூப்பரா
ஆனால் இது பச்சை மாவு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அது வந்து வயிறு வலி வரும் அப்படின்ட்டு. சரி சாப்பிட லைட்டாக தான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பதத்தை பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இப்படி பிடிச்சோம் அப்படின்னா நல்லா நம்மளுக்கு அந்த ஓலையில் வந்து வச்சா சூப்பராக வேகிற மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் ஓடிடக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து வேகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஓலையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் லைட்டாக. ஆனால் இந்த அடிப்பகுதி மட்டும் கொஞ்சம் இதாகிருக்கு, மற்ற எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆ சரி.
ஒன் வீக் ஆயிடுச்சுல.
அம்மா, இப்படி தானே பிக்கணும்.
ஏய் ஆமாம், அந்த ஒவ்வொரு இதாக, அதாவது ஒவ்வொன்றா கிடையாது, இப்படி ரெண்டு ஓப்பன் ஆன வர்ற மாதிரி.
அம்மா, இதுல ஓப்பன் ஆக முடியும். ஆ, நான் தெரியாம பிடிச்சிட்டேன்.
இது வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இருடா, இப்போ இந்த கடைசி பகுதி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இதை என்ன செய்யணும் அப்படின்னா இப்படி எடுத்து இதை வந்து நம்ம கெட்டுறதுக்கு வச்சுக்கணும். அந்த ஓலையில கொலக்கட்டையில வச்சுட்டு கெட்டுறதுக்கு வச்சுக்கணும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் என் பையனும் பொண்ணும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க, ஹெல்ப் பண்ணிட்டு ஓடிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு ஓலை கொலக்கட்டை பண்ணுறதுக்கு, இது வந்து நம்ம அந்த குக்கரில் இதோட வேஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா குக்கரில் போட்டு நம்மளுக்கு இது பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கெட்டுறதுக்கு. இப்போ நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்க வேண்டியதான். இப்போ என்ன பண்ணணும்னா நல்லா கொஞ்சம் பிடிச்சி எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம ரொம்ப மாவு வச்சோனாலும் நம்மளுக்கு அது இதாக இருக்கும் வேகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக வச்சாலே போதும். இப்படி வைக்கணும். இப்படி வச்சுட்டு இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து வேஸ்ட் வரும் கொஞ்சம். சூப்பராக இப்படி க்ளோஸ் பண்ணியாச்சா. இதுக்கப்புறம் இன்னொரு ஓலை எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதை வந்து இதில் க்ளோஸ் பண்ணி மூடிடணும். மூடிட்டு நம்ம கிழிச்சு வச்சுருக்கோம்ல இந்த இதை வச்சு இதில் கட்டிட வேண்டியதான். இப்படி பண்ணோம் அப்படின்னா எல்லா எல்லா கொலக்கட்டையுமே இப்படி இந்த மாதிரி ஓலையில் வச்சு எல்லா மாவையுமே பண்ணிடணும். இது வந்து நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க இதை பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த சைடு இருக்கிறவங்க மேக்ஸிமம் வந்து ஓலை கொழுக்கட்டை தான் வைப்பாங்க. ஒன்று ரெடி ஆயிடுச்சா, அதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட், ஃபைனலாக பண்ணி முடிச்சாச்சு. எல்லாமே பண்ணிட்டேன். இது நல்லா நம்ம சுற்றிட்டு இப்படி உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா கலராமையும் இருக்கும். என்னன்னா இது நம்ம வேக வச்சுட்டு அது நம்மளே எடுத்து யாராவது உடைச்சி வச்சுட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லக்கூடாது. அது நம்மளே வந்து ஓலையிலேருந்து எடுத்து சாப்பிட்டா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபைனலாக எல்லாம் முடிஞ்சிருச்சு. இவ்வளோ வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்போ இதில் உள்ள மிச்சத்தை ஃபுல்லாக இது உள்ளே வச்சிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். மிச்சம் ஃபுல்லாக உள்ளே வச்சுட்டு நல்லா அடுப்புலலாம் தெரிச்சு போச்சு. சரி ஓகே, இப்படி வச்சுட்டு நம்ம வந்து அதுக்கு மேலே என்ன வைக்க போகிறேன்னா இந்த ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கோம். அப்படியுமே டைரெக்டாக வைக்கலாம். வச்சுட்டு நம்ம எல்லாமே அடிக்கிற வேண்டியதான். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பானை, நல்ல ஈய பானையில் இந்த குச்சி, விறகு குச்சி எல்லாம் கீழே போட்டு அதுக்கு மேலே ஓலை வச்சு அப்படியே அவிப்பாங்க. இப்போ தான் நம்மளுக்கு ஒன்று ஒன்றா வந்து வர ஆரம்பிச்சிட்ட பாத்திரங்கள் எல்லாமே இது மேலே அடுக்கிட்டு இது வெந்துட்டு இருக்க டைமுக்குள்ளே நம்ம வந்து சீடைக்கு வந்து மாவு ரெடி பண்ணிடலாம். இது வந்து சீடைக்கு காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இது எப்படின்னா ரெண்டு கப் மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு கப் வந்து இந்த வெல்லம் எடுத்து நம்ம பாகு காய்க்கணும். இப்போ இந்த மெஷரிங் கப்பில் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ரெண்டு கப் மாவு ஃபஸ்ட்டு ஒரு கப் போட்டு சலிச்சுக்கலாம். மெயினாக சீடைக்கு வந்து சலிச்சு போடணும். அந்த திப்பி திப்பியாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து உடைய, அதாவது வெடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம், செஞ்சு பார்ப்போம். இது நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டு, இது என்னது மாவுக்குள்ளே ஒரு எரிக்கட்டி மாதிரி ஒன்று இருக்குது.
என்னடா நடக்குது இங்க?
இதில் நிறைய இருக்குது. இந்த மாவில் வந்து நிறைய கட்டி கட்டியாக இருக்குது. ஃபஸ்ட்டு உள்ள பாக்கெட்டில் அப்படி இல்லை. இப்போ இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் கொஞ்சமாக ம் எள், அப்புறம் தேங்காய், உருக்கி வச்ச பட்டர். இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பாகு ஊற்றி அப்படியே கிண்டி விட வேண்டியதான். ஃபஸ்ட்டு சூடாக இருக்கிறதுனால நம்ம நல்லா கரண்டி வச்சு கிண்டிட்டு, இதுவும் நம்மளுக்கு வந்து கொலக்கட்டை பதத்தில் தான் வரும். ஆனால் வந்து ரொம்ப அழுத்தி நம்ம உருட்டாமல் கொஞ்சம் இப்படி பொடிசு பொடிசாக அப்படி மேல் டாப்பில் அப்படி உருட்டணும். ஏன்னா உள்ளே வேகாது நம்மளுக்கு. என்னமோ எனக்கு அதிசயமாக பாகெல்லாம் கரெக்டாக காய்ச்சிருக்கிறேன். மிஞ்சவும் செய்யலை, நம்மளுக்கு வந்து கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. ஓகே, இனிமேல் வந்து இதை நம்ம எப்படி உருண்டை பிடிக்கணும்னு நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட், மாவு வந்து பிசைஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து இப்படி லைட்டாக ரொம்ப அழுத்தம் கொடுக்காம இந்த மாதிரி ஃபஸ்ட் இப்படி உருட்டினா போதும். இந்த ஷேப்பே நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்குது. எவ்வளோ ஷைனிங்காக நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம வெண்ணெய் விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை வந்து உருண்டை பிடிச்சி ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட், இப்போ வந்து நம்ம கொஞ்சம் உருண்டையை வந்து உருட்டிட்டோம். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிட்டு அதை வந்து சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இது போட்ட உடனே நம்ம வந்து உடனே திருப்பி விடக்கூடாது, கொஞ்சம் நல்லா வேகட்டும். கொஞ்சம் தள்ளி தள்ளியே போடும். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது தெரிச்சிருமோன்னு, இருந்தாலும் நம்பிக்கை தெரிக்காது, சாரி வெடிக்காது. ஓகே ஓகே ஃப்ரெண்ட், நம்ம இப்போ வந்து போட்டாச்சு. இது வரைக்கும் வெடிக்கலை. கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் அப்புறம் திருப்பி விட்டு எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். சீடை வந்து எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. இப்போ லாஸ்ட்டாக இதுதான், கொஞ்சம் தான் எல்லாமே போட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் லாஸ்ட் இதுதான். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒரு டைம் போட வேண்டியது இருக்குது. இந்த ஒரு டைம் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு விளக்கு காமிச்சேன்ல, தண்ணி ஊற்றினா விளக்கு எரியிற மாதிரி, அந்த விளக்கு வந்து இப்போ பற்ற வச்சு பார்க்க போகிறோம். வாங்கி வச்ச மாதிரி இருக்குது, யூஸ் பண்ணி பார்க்கல, எப்படி எரியுதுன்னு பார்க்கலாம். விளக்கு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி கொலக்கட்டை வந்து வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி இருக்குன்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்துடலாம். நல்லா வெந்திருந்துச்சு. அதாவது நான் இப்போ உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம உடனே சூடோடு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இப்போ நல்லா ஆவி பறந்துட்டுருக்கு. இந்த சூடோடு எடுத்தோம்னா கண்டிப்பாக பிஞ்சிரும். அதனால் கொஞ்சம் நேரம் ஆற விட்டு எடுத்தோம்னா நல்லா வரும். இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்கள், சூப்பராக வந்துருந்துச்சு. அதாவது ஒன்றே ஒன்று தான் ஓப்பன் பண்ணேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து காலையில் கூட ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எல்லாமே எடுத்து வச்சாலும் அது ஒரு மாதிரி தான் இருக்கும், காஞ்சி போய். காலையில் எடுத்தோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே அப்படி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம். எப்போவுமே வந்து மண் விளக்கில் தான், அதாவது இந்த கிளியாஞ்சட்டி சொல்லுவாங்கள்ல, அதில் தான் நான் வந்து பற்ற வைப்பேன், எண்ணெய் ஊற்றி திரி வச்சு. இந்த டைம் தான் நான் வந்து தண்ணி ஊற்றி வைக்கிற மாதிரி ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். இது வந்து நம்மளுக்கு இப்போது மழை காற்று இந்த மாதிரி இருக்கிறதுனால இது வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி வைக்கிறது தான் நம்மளுக்கு வந்து நல்லது. ஏன்னா பாரம்பரியமாக அப்படி தான் வச்சிட்டு இருந்தாங்க. வாவ், செம்மையாக பிடிச்சிச்சு, சூப்பர். ஐ அஜய், அம்மா ஊற்றுறது எல்லாமே பிடிக்கும்,
நான் ஊத்துறது தான் பிடிக்கும்.
அண்ணன் ஊற்றுனது ஒன்று தான் பிடிக்கல.
இதை தூக்கி தூரம் போட்டுருந்தேன்.
வேண்டாம் வச்சிரு, பேட்ரி தான் அப்புறம் இது.
இந்த இதுமா தண்ணி இப்போ வீட்டுக்கு வேணாலும் ஊற்றலாம். உண்மையான விளக்கு மாதிரி இருக்கு.
இருக்கா? அது சூப்பராக இருக்குல்ல?
ம். சீரியல் பல்ப் போடலையா?
கரண்ட் எவ்வளோ தண்ணி கிடக்கு வீட்டு முன்னாடி, சீரியல் பல்பு போடணுமா?
வெள்ளக்காடு வெள்ளக்காடு, இது ரொம்ப வெள்ளக்காடு.
எங்கள் வீட்டு முன்னாடி இருக்கிற தண்ணியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Oh my God.
ஒரு நாள் பெஞ்ச மழையிலே வீட்டு முன்னாடி இவ்வளோ தண்ணி கட்டிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கார்த்திகை வந்து இப்படி தான் போச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.